அதுவே தெரியல.
ஆளு கட்டியா முக்கியம் உனக்கு. மாட்டை பத்தி எல்லாம் கவலை இல்ல, வளர்த்து மாட்டை இழுத்து பிடிச்சி விடு, அவசரப்பட. ரெண்டு கலாம் சொல்ல.
தளிக்கப்பா தளிக்க போ.
அதுக்கப்புறம் ஓட்டுறாங்க கயிறு தப்பா வச்சிருக்கீங்க பாரு.
மூணு பேர்ட்டுங்க சதீசன் விட்டு வருது.
ஆ ஓட்டிங்க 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 ஓட்டிங்க. மெதா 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 மெதா
இரண்டல்ல, மொத்தம் 36 வண்டி 2 சுற்று.
மெதா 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 கட்டப்பா.
இரண்டாவதாக
இரு இரு, நின்றுலாம் போவேணா.
மூன்றாவதாக திருப்பப்பட்டி நெற்புகப்பட்டி சாய் சாதனா சுகன்யா
அண்ணே ஓட்டிங்கண்ணே, மறைக்காத ஃப்ரேம் மறைக்காத, வாங்கிட்டு.
நெற்புகப்பட்டி வருஷம் எந்த குமார். ஐந்தாவதாக நரசிங்கம்பட்டி, ஆறாவதாக கள்ளிப்பட்டி, ஏழாவதாக பெரிய பூலாங்குளம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா? இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா? ஏய் பைக்கு வாங்கன்னு. பட்டியா, குறும்புப்பட்டியா, தெற்குவப்பட்டியா, நரசிங்கம்பட்டியா, கல்லுப்பட்டியா, பாகநேரியா, திருப்பத்திருத்தியா, பரளி மட்டங்கிப்பட்டியா, நெற்குவப்பட்டியா, நகரம்பட்டியா, சிங்கமனேரியா, புதுப்பட்டியா, தவறாக்கியா. மொத்தம் 18 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு 38 வண்டியை 2 சுற்றா பிரிச்சிருக்கு. முதல் சுற்று பந்தயம். வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதி கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நடுப்படுகை சந்திரசேகர் நினைவாக கிஷோர் குமாரா, குலக்கட்டிப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவுத்தர் ராஜா ராவுத்தரா, கள்ளிப்பட்டி குண்டேந்தல்பட்டி செல்வமீனால் பாண்டி முத்தா, குறும்பப்பட்டியா, காகநேரியா, பெரிய பூலாங்குளமா, திருப்பந்திருத்தியா, மட்டைக்குப்பட்டி நெற்குவப்பட்டியா, சிங்கமுனேரியா, புதுப்பட்டியா, தமராக்கியா, எறும்போடு வழக்கறிஞரா, நெற்குவப்பட்டியா, நெற்குவப்பட்டியா.
ம்
ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 38 வண்டி, 38 வண்டி 2 சுற்றா இருக்கு.
ஆஹா, யார் இது? இங்கிட்டு பாரு வேக்கட்டில்.
வயலை தாண்டி போயிட்டு இருக்காருங்க ஐயா.
அதான் மெதா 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 மெதா.
என்ன போல நம்ம என்ன தெரியும்.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை நடுப்படுகை சந்திரசேகர் நினைவாக கிஷோர்குமார். கடுமையான போராட்டம். குளக்கட்டிப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவுத்தரா, நெற்புகப்பட்டி ரிவன்யா சதீஷ்குமார், குறும்பப்பட்டி சாய் சாதனாவா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 18 வண்டிகள், 36 வண்டியை 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நடுப்படுகை சந்திரசேகர் நினைவாக கிஷோர்குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவுத்தார். திருஞானம் திருஞானம் பாலம் திருஞானம் சேக்கம்பிடா சேக்கம்பு. கடுமையான போராட்டம் நிலவுகிறதா?
புக்கில் போடாத, நீ போயிரு, நான் சொல்கிறேன். அங்கே தள்ளி போய் போடும், திருப்பி வர முடியாது, பூரா கடிச்சிக்கிட்டு வருது.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நடுப்படுகை சந்திரசேகர் நினைவாக கிஷோர்குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நினைவாக உமர் ராவ். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா உமர் ராவுத்தார்.
போச்சுடா.
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், குறும்பப்பட்டி சாய் சாதனா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஆதி பாரதியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் நடுப்படுகை சந்திரசேகர் நினைவாக கிஷோர்குமார். பரவதி செல்வி மட்டங்கிப்பட்டி வெளியே அர்ச்சனா. ஒன்றல்ல இரண்டல்ல, புதுப்பட்டி கோமாளியப்பன் மருகப்ப சாமி துணை ஆறாவதாக. நாலாவது இருக்கா? நாலாவது வந்து இவர் ஆதி பாரதியின, அஞ்சாவது நீங்க, ஆறாவது தவா, ஏழாவது திருஞானம்,
பார்த்தா சார் இதுப்பா.
எட்டாவது மருது வாளுக்குவேலி சரண் டேஸ் வாளுக்குவேலியா வாகடி ஆர பழனியப்ப தேவா.
மெதா மெதா மெதா
ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 38 வண்டியை 2 சுற்றா பெற்றிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா? வளைவு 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 வளைவு, சாரதி கவனம், வளைவு சாரதி வளைவு வளைவு வேண்டாம்.
போ, கொஞ்சம் லைட்டாக ஓட்டிடு.
சாரதியில் கவனம், வளைவு பாலம்.
வளைவு திரும்பும்போது ஸ்லோ பண்ணிக்க.
சாரதியில் கவனம், வளைவு பாலம்.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை. மூன்றாவது பிடிப்பதற்கு கடுமையான மத்தங்கி பட்டியா, நெற்புக பட்டியா, பாகநேரியா, துரும்பு பட்டியா, நெற்புக பட்டியா, பாகநேரியா, பெரிய பூலாங்குளமா, திருப்பந்துருத்தியா, ஆதி பாரதியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் துரும்புப்பட்டி சாதனா. நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் சாதனா ஓட்டி வருகின்ற சாரதி நந்தார். இரண்டாவது பிடிப்பதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்பசாமி துணை. ஓட்டி வருகின்ற சாரதி அருண். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் நடுப்படுகை சந்திரசேகர் நிவாஸ் கிஷோர். நான்காவதாக ஆதி பாரதியா, சார் பார்த்த சாரதியா, நரசிங்கம்பட்டியா? கடுமையான அசோகன் ஓட்டுறான். அசோகன் தமராக்கி, தமராக்கி வழக்கறிஞர். கடுமையான போராட்டம். மருதா, தபசா, திருஞானமா, லட்சுமணனா, தவமா? Bike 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 Adhibharathi bike. முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டி போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் துரும்புப்பட்டி சாதனா. வேன் மெதுவா. பைக்கார போனா போட்டு இல்லை விடு, வண்டியில முட்டி விடு. முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் துரும்புப்பட்டி சாதனா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி. மூன்றாவது பிடிப்பதற்கு நடுப்படுகை. நான்காவதாக வழக்கறிஞர் எறும்புகுடி. கடுமையான போராட்டம், ஒன்றல்ல இரண்டல்ல. ஐந்தாவதாக தமராக்கிய, ஆறாவதாக பாகனூர் ஆர பழனியப்ப தேவார். 6 குளக்கட்டைப்பட்டி மீராராவுத்தர், 7 பாகனூர் ஆர பழனியப்ப தேவர், எட்டாவதாக தவசு, ஒன்பதாவதாக திருஞானம், பத்தாவதாக நெற்புகப்பட்டி. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம்
போட்டு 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 ஓட்டு ஓட்டு லைட்டாக ஓட்டு சொல்லு. ஏய் ஓட்டிருப்பா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். இரண்டாவதாக புதுப்பட்டி கணக்கம்பட்டி, மூன்றாவதாக நடுப்படுகை, நான்காவதாக தமராக்கி, பரளி மத்தங்கிப்பட்டி.
நரசிங்கம்பட்டி உமேஸ்வரர் அசோகன் ஓட்டுறது தமராக்கி. முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் துரும்புப்பட்டி சாதனா.
ஆ
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. மூன்றாவதாக தமராக்கி வழக்கறிஞர். நான்காவதாக நடுப்படுக்கை. கடுமையான போராட்டம். போட்டு வேணும் போட்டா தம்பி இறங்கிட்டுக்கா. நந்தனா அசோகனா போச்சா போச்சா பைக் ஓட கட்டாலும் ஆடுறா வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு நந்தனா மணியா, நந்தனா அருணா, நந்தனா அருணா, நந்தனா அருணா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கணக்கம்பட்டி சர்க்கூர் துணை, இரண்டாவதாக நெற்புகப்பட்டி நெதன்யா சதீஷ்குமார், மூன்றாவதாக தமராக்கி வழக்கறிஞர் தமராக்கிய மாரநாடு கருப்ப தனுஷ் அம்பலா, தமராக்கி தனுஷ் அம்பலா, தனீஷ் அம்பலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக நரசிங்கம்பட்டியா. 1 2 மொத்தம் 18 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். இந்த ஊருக்குள்ள போய் திருப்பிக்கிற அந்த ஊருக்குள்ள போய்க்க. முதலாவதாக கணக்கம்பட்டி சர்க்கூர்கனை கோமாளியம்மன் துணை. 14வது சீட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு கணக்கம்பட்டி சர்க்கூர்கனை, இரண்டாவதாக நெற்புகப்பட்டி இதன்யா சதீஷ்குமார் துறம்பட்டி சாதனா, மூன்றாவதாக தமராஜி தனுஷ் அம்பலா. முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை மருதப்ப சுவாமி துணை, இரண்டாவதாக தமராஜி தனுஷ் அம்பலா, மூன்றாவதாக
வந்துட்டியா?
போகாதீங்கன்னு சொன்னாம கேட்குறீங்களா? இந்த மாடா இது எதுக்கு தேவையா? அதை எடுத்து விடுப்பா.
நீதான்டா.
ஓட்டுப்பா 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 ஓட்டுப்பா. வேன் ஓட்டாதீங்க. போச்சுடா போச்சுடா போச்சு. பொறுமை பொறுமை சாமி, பொறுமை சாமி. ஏன் இண்டிகேட்டர் போட்டு வேணுங்க.
ஏய் கீழே இறங்கி நின்றுனே.
அண்ணே டாடா லைட்டாக முன்னாடி என்ன வண்டி கிராஸ் அடிக்குதே. ஏ எடுக்கா எடுக்கா, இரு ஒரு நிமிஷம். ஏய் மாடை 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 பிடிச்சிக்கணே. அங்கே ஒரு மாடு நிற்கிது பார்த்துட்டு டக்குன்னு திருப்பி போயிடுவாங்க. போயிரு போயிரு போயிரு. ஆ
அவன் என்ன உங்க நீங்க எடுக்கிற மாதிரி அப்படியே வீடியோ எடுத்துக்கிறேன்.
ம் ஆறடி பைக்காரன் போக சொல்லு. இரு, இந்த டர்னிங் திரும்பிடுது.
இரண்டாவதாக
போ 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 போ, என்ன தள்ளு. போகலாம் போகலாம், சைடில் விட போட்டு அதோட போயிரு.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருக்கா.
மெதா மெதா, லெஃப்டில் வை, லெஃப்டில் வைடா.
நரசிங்கம்பட்டி உமேஷ் மூன்றாவதாக, நான்காவதாக நெற்புகப்பட்டி விதனியா சதீஷ்குமார் திரும்பப்பட்டி.
ஆதிப்பா அப்படியே வச்சுக்க.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா? இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா?
அப்படியே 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 போட்டோம். அப்படியே வை.
ஐந்தாவதாக குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தார் உமர் ராவுத்தார். ஆறாவதாக பரளி மட்டங்கிப்பட்டியா எறும்புகுடியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி தனியா புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. ஆறாவது செல்வம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தமராக்கி தனுஷ் அம்பலா மேம்போட்டா. தமராக்கி தனுஷ் அம்பலா.
ஏய் ஓட்டுங்க.
மூன்றாவதாக பெரிய பூலாங்குளம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுறேன்.
நான்காவதாக நெற்புகப்பட்டி, ஐந்தாவதாக குளக்கட்டைப்பட்டி, ஆறாவதாக நரசிங்கம்பட்டி.
ஏய் ஓட்டுங்கப்பா. ஏய்
ஆறாவது
ஏய் ஓட்டுங்கப்பா. ஏய்
டேய் கவுன்சிலர் ரெண்டு பேரும் முன்னாடி போ, போ முன்னாடி.
மெதா மெதா.
கோமாளியம்மன் துணை.
அரண அரண இரு இரு போ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தமராக்கி தனுஷ் அம்பலம். மூன்றாவதாக நரசிங்கம்பட்டி உமேஷ், நரசிங்கம்பட்டி உமேஷ். நான்காவதாக நெற்புகப்பட்டி விதனியா சதீஷ்குமார் துரும்புப்பட்டி சாதனா. ஐந்தாவதாக குளக்காட்டுப்பட்டி மீராராயம். ஏழாவதாக நெற்புகப்பட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி தனியா சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முதல் மாடு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
போட்டு போ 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 போ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தமராக்கி தனுஷ் அம்பலா. இருங்கப்பா, ஒருத்த போங்கிறிய ஒருத்த மாறுங்கிறிய, என்ன பண்றது? கொஞ்சம் தூரம் போட்டும் போனா மாத்திக்கிறோம் வேணாம். நரசிங்கப்பட்டி உமேஷா, குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தரா, நெற்புகப்பட்டி ரிதனியா சதீஷ்குமாரா.
ஏய் ஓட்டுது ஓடு ஓ ஓடுது. ஏய் நீ ஓட்டு, நீ ஓட்டிடா. ஏய் நீ ஓட்டிடா.
கடுமை ஏன் போட்டேன் நீங்க விளைவிக்க விளைவிக்க ஏ விளைவிக்க விளைவிக்கிறா. ஏ நான் முன்னாடி போ, மாறி போயிரு. நம்ம எப்படி ஒதுக்குன்னு சொல்ல முடியும்? தம்பி கேப் கிடைக்கிறதுல ஒதுக்கிக்காருன்னு முன்னாடி போயிடுறான். அருணே பாலத்துக்கு நேரம் விட்டுறாதான் எங்களை தள்ளி கொஞ்சம் ஓடு. இங்க நிறைய பேர் உள்ள நிக்கிறவங்களுக்கு கல்யாணம் காட்சி ஆகல, சென்னையில இருந்து வந்தவங்களுக்குலாம். ஆமா, குறிப்பா மேல இருக்க காந்தி எனக்கு ஆகலையா, வீட்டுல கெட்டு போயிரு. மாறு மாறுறா மாறுறா வளைவுல மாறுறா மாறுறா கட்டாப்புறோட மாறுறா நம்ம மாறுறா. மாறுடா, சும்மா மாறுடா.
போட்டு போட்டு போ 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 போட்டு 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 போட்டு.
ஏய் பைக் வா, பைக் வா. முதல் தண்ணி பாட்டில் இல்லையாடா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. இரண்டாவதாக தமராஜி தனுஷ் அம்பலம். இளநீ கடை கொஞ்சம் இறங்கி நில்லுங்க, போய் இளநீ அம்பு விழுந்துறாம. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
மெதா மெதா மெதா.
இரண்டாவதாக தமராக்கிய தனுஷ் அம்பலா. மூன்றாவதாக நரசிங்கம்பட்டி உமேஷ். நான்காவது பிடிப்பவருக்கு குலக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர். நான்காவதாக குலக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தார்.
போ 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 போ.
முதல் பரிசு பெறுவதற்கு தமராக்கியா, தமராக்கியா புதுப்பட்டியா? அருணா அசோகனா, அருணா அசோகனா, அருணா அசோகனா, அருணா அசோகனா, ஆதி பாரதியா, குளக்கட்டைப்பட்டி ராஜாவா? தமராக்கி தனீஷ் சம்பளா.
ரைட்டில் எத்தனை பாட்டு, ரைட்டில் எத்தனை, சும்மா எத்தனை பாட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. இரண்டாவது பிடிப்பதற்கு தமராக்கி ஏழைகாத்தம்மன் துணை, அக்னி வீரசாமி துணை தனேஷ் அம்பலா.
ரெண்டை போடு, ரெண்டு ரெண்டை போடு. ஆ போ.
மூன்றாவதாக ஆதி பாரதி பரளி செல்வி மத்தங்கிப்பட்டி பெரிய வரசன் தேவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
ம் ஏறு.
இரண்டாவது பிடிப்பதற்கு தமராக்கி.
அப்படியே லெஃப்டில் வச்சுக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணையா தமராக்கியா?
போட்டு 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 போட்டு
தமராக்கியா. கடுமையான போராட்டம். ரெண்டு பேரும் வண்டியில ஏறு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. வேல்பாட்டு, வேல்பாட்டு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. பாத்துக்கிட்டு தானே இருக்கா?
போட்டு போட்டு போட்டு. ஏய்
பாத்துக்கிட்டு தானே இருக்கா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. இரண்டாவதாக தமராக்கி ஏழைகாத்தம்மன் துணை தனீஷ் அம்பலா. மூன்றாவதாக பரளி செல்வி மத்தங்கிப்பட்டி பெரியாரப்பத்தினவார். நான்காவதாக குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தார். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. இரண்டாவதாக தமராக்கி ஏழைகாத்தம்மன் துணை தனீஷ் அம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
போட்டு போட்டு போட்டு.
இரண்டாவதாக தமராக்கி தனீஷ் அம்பலா. மூன்றாவதாக பரளி செல்வி மத்தங்கிப்பட்டி பெரியாரப்பத்தேவார். நான்காவதாக குளக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தார். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
ஏன் முதல் முறையில் அறிமுகம்.
புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. இரண்டாவதாக ஏழுகாத்தம்மன் துணை தனுஷ் சம்பளம்.
வம்பன்ல பிரஞ்ச போயிடும். நான் பிரட்டி பண்ண ஒரு ஆள் டவுசர்
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பரளி செல்வி மட்டங்கிப்பட்டி பெரியகருப்பு தேவார்.
வம்பன் வம்பன். நீங்க தான் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான்காவதாக குலக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தார். முதல் மாடு புதுப்பட்டி, இரண்டாவதாக தமராக்கி, மூன்றாவதாக பரளி, நான்காவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
ஜாயின்ல
இரண்டாவதாக தமராக்கி ஏழைகாத்தம்மன் தனி சம்பளம். மூன்றாவதாக பரளி செல்வி மட்டங்கிப்பட்டி பெரியகரப்பு தேவார். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு குலக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தார். நான்கு வண்டிகள்.
மாடு முரடா இருக்க மாதிரி
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டியா தமராக்கியா?
வருதா?
போட்டு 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 லைட்டாக ஓட்டுங்க, பிரிக்கிறேன்.
புதுப்பட்டியா தமராக்கியா? புதுப்பட்டியா தமராக்கியா? மாடு சம கட்டிச்சா ரெண்டு உள்ளோட்டியும் வண்டியில இருக்கணும். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை. முதலாவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் கோமாளியம்மன் துணை.
முடிச்சாரு. என்ன போகிறான்னு தெரியல, எங்கே மாடு எங்கே போகிறான்னு தெரியல.
இரண்டாவதாக தமராக்கி, மூன்றாவதாக பரளி மட்டங்கிப்பட்டி,
நாலு முடிச்சிச்சு பாரு, நாலு ஒன்றா வச்சு.
நாலு வண்டி ஒன்றா வருதா?
ம்
நான்காவதாக குலகட்டைப்பட்டி.
நாலு வண்டி ஒன்றா வருது. ரிசல்ட் சரியா இருக்கு போல இருக்கு.
முதல் மாடு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை, மருதப்ப சுவாமி துணை.
ஆளுக்கு ஒரு தசை.
உள்ளே இறக்கிரு, உள்ளே இறக்கிடுறேன்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
ஏ
நான் இடையில போயிடுறேன்.
தமராக்கி தனீஷ் சம்பளம் ஏழுகாத்தம்மன் துணை.
அந்த பள்ளத்தை விட்டு இறங்கி போயிடுவோம் டர்ருன்னு. நீ அந்த பக்கம் இறங்கினீங்க, நான்
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்கு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி மருதப்ப சுவாமி துணை. முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி மருதப்ப சுவாமி துணை.
மெதா பெண்டில் மெதா திரும்ப.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா?
ஸ்லோ போ, ஸ்லோ போ, ஸ்லோ போ, ஸ்லோ ஸ்லோ போ.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தமராக்கி ஏழுகாத்தம்மன் துணை தனுஷ் சம்பளம். மூன்றாவதாக பரணி செல்வி மட்டங்கிப்பட்டி பெரியகருப்பு தேவா. நான்காவதாக குலக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தர் நீலாக உமர் ராவுத்தர் ராஜா ராவுத்தார்.
போட்டேன் போட்டேன் போட்டு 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 போ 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 போ. ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா. பார்த்து பார்த்து.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
ரெண்டு பேருமே பார்க்கல, ரெண்டு ஐயும் பார்க்கல, அவரும் பார்க்கல.
ஆதி பாரதியா அசோகனா அருணா ராஜாவா? விரசு ஓட்டிக்கிறீங்க, தயவு செய்து ரெண்டு உள்ளோட்டி வண்டியில இருக்கணும். சைட்ல வச்சாச்சுன்னா விரசு ஓட்டிக்கிறீங்க, விரசு ஓட்டிக்கிறீங்க, சார்ஜர் கவனம், விரசு ஓட்டிக்கிறீங்க.
அடிக்க போறா.
கடுமையான போராட்டம். ரெண்டு உள்ளோட்டி விரசு ஓட்டிக்கிறீங்க, தயவு செய்து ரெண்டு உள்ளோட்டி விரசு ஓட்டிக்கிறீங்க, சார்ஜர் கவனம். இங்க வந்து அது இதுன்னா சொன்னா பஞ்சாயத்து பண்ணக்கூடாது. முதலாவதாக புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
போட்டு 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 போயிடு. மாடு லெஃப்டில் வருது.
புதுப்பட்டி புதுப்பட்டி கோமாளியம்மன் துணை.
வளடா வளடா.
இரண்டாவதாக தமராக்கி ஏழுகாத்தம்மன் தனி சம்பளம்.
போ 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 போ. போதும்.
மாட்டப்புறா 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 சுத்தம்.
போ போ போ. நிப்பாடி நிப்பாடி.
மூன்றாவதாக பரணி செல்வி மட்டங்கிப்பட்டி பெரியகருப்பு தேவார். நான்காவதாக குலக்கட்டைப்பட்டி மீரா ராவுத்தார் உமர் ராவுத்தார். டேய் போய் திருப்படா, டேய் வேணா திருப்படா போய்.
வண்டியில் ஏற, வண்டியில்.
இன்னொரு சுற்று வாங்க, இன்னொரு சுற்று.